பத்து நிமிடங்களுக்குள் சுருக்கமாக உறுப்பினர்களுடைய விவாதம் இருக்க வேண்டும் என்று நான் அன்போடு கேட்டுக்கொண்டு முதலில் E R ereswaran அவர்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன்.
பேரவைத் தலைவர் அவர்களே, நாற்பதுக்கு நாற்பது என்ற இலக்கோடு வெற்றி பெற்று சாதித்திருக்கிற மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
ஏன் தம்பி?
நாற்பதுக்கு நாற்பது சாதித்ததற்கு அனைத்து சட்டமன்ற தொகுதிகளிலும் நேரிலே வந்து பிரச்சாரம் செய்து வெற்றி பெற காரணமாக இருந்தது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இளைஞரணி செயலாளர். மக்களிடத்திலே வாக்குகளாக மாறுவதற்கு காரணமாக இருந்தது சிறப்பு செயலாக்க திட்டத்துறை அமைச்சர். அப்ப அந்த இரண்டுமே ஒருவர் என்கிற காரணத்தினால் நாற்பதுக்கு நாற்பது பெறுவதற்கு மிகப்பெரிய கடுமையான உழைப்புகளை செய்த விளையாட்டுத்துறை அமைச்சர் அவர்களுக்கு பாராட்டுக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மாமன்றத்தில் இருக்கிற அனைத்து அமைச்சர் பெருமக்களுக்கும் அனைத்து சட்டமன்ற உறுப்பினர்களுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நாமக்கல் நாடாளுமன்ற தொகுதியில் வெற்றி பெறுவதற்கு உறுதுணையாக இருந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அனைத்து மாவட்ட செயலாளர்கள், மாவட்டத்தினுடைய அமைச்சர், மாண்புமிகு வனத்துறை அமைச்சர், கூட்டணி கட்சிகளுடைய பொறுப்பாளர்கள், நாமக்கல் தொகுதி வாக்காளர்கள் அனைவருக்கும் இந்த நேரத்திலே நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இளைஞர் நலன் என்று சொல்லுவது எதிர்கால அடுத்த தலைமுறையை ஒழுக்கமானவர்களாக, நல்லவர்களாக, பொருளாதாரம் ஈட்டுபவர்களாக உருவாக்குவதுதான். எத்தனை துறைகள் இருந்தாலும் நாம் எல்லாம் எதை செய்தாலும் அத்தனையுமே அடுத்த தலைமுறையை நோக்கித்தான். அடுத்த தலைமுறை நன்றாக இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் எல்லோருமே இரவு பகலாக உழைக்கிறோம். அப்ப இளைஞர் நலன் என்ற துறை என்பது அனைத்து துறைகளையுமே உள்ளடக்கியது.
அனைத்து துறைகளிலும் இருக்கிற அத்துணை செயல்பாடுகளுமே அடுத்த தலைமுறையை நோக்கித்தான். மேற்கத்திய நாடுகளிலே அப்படி கிடையாது. பதினாறு வயது பதினேழு வயது ஆகிவிட்டால் வீட்டை விட்டு குழந்தைகளை துரத்தி விடுவார்கள். அவர்கள் சம்பாதித்துக் கொள்ள வேண்டும், அவர்கள் படித்துக் கொள்ள வேண்டும், அவர்கள் வாழ்ந்து கொள்ள வேண்டும். ஆனால் நம்முடைய பண்பாடு அப்படி அல்ல. மகன் மகள் மட்டுமல்ல, பேரம்பேத்திக்காகவும் வாழக்கூடியவர்கள் எல்லாம் அப்படிப்பட்ட பண்பாட்டுக்கு சொந்தக்காரர்கள் எல்லாம். அப்படி இருக்கிற இந்த சூழலிலே எதிர்கால தலைமுறை பொருளாதாரத்திலே வளர்ந்து விட்டால் மட்டும் போதாது, ஒழுக்கமானவர்களாக வளர வேண்டும். படித்தால் மட்டும் போதாது, படித்து பெரிய பணக்காரனாகிவிட்டால் அவன் வாழ்ந்து விடுவான் என்ற அர்த்தம் அல்ல. அவன் ஒழுக்கமானவனாக வளர வேண்டும். அதற்கான முக்கியத்துவத்தை தர வேண்டிய அந்த காலகட்டத்திலே நாம் இருக்கிறோம். ஒரு தாயும் தந்தையும் சுயநலமாக இருப்பார்கள். ஆனால் குழந்தை பிறந்து விட்டால் அந்த குழந்தைக்காக அத்தனையும் தியாகம் செய்து விடுவார்கள். அப்படித்தான் நம்முடைய இளைஞர்களை மேம்படுத்த வேண்டும் என்பதற்காக நாம் எல்லாம் போராடி கொண்டிருக்கிறோம். இதுல முக்கியமாக இணைந்து வருவது பள்ளி கல்வித்துறை. குழந்தைகள் முதலிலே போய் பாடம் படிக்கின்ற இடம் பள்ளி கல்வித்துறை. தாய் தந்தையரை விட்டு அடுத்து செல்லுகிறார்கள் என்று சொன்னால் அது பள்ளி கல்வித்துறை. அப்ப பள்ளி கல்வித்துறைக்கு இதுல பெரும்பங்கு இருக்கிறது. இரண்டு பேரும் மிக நெருக்கமாக இருக்கின்ற காரணத்தினால் அது இன்றைக்கு பல நேரங்களிலே பல திட்டங்களாக இன்றைக்கு சாதனைகளாக மாறிக்கொண்டிருக்கின்றது. இன்றைக்கு இளைஞர்கள் சோம்பேறிகளாகிவிடக் கூடாது. நூத்தி தொண்ணூத்தி ஏழு நாடுகளிலே இருபது ஆண்டுகளாக இன்றைக்கு ஆராய்ச்சிகளை செய்து கண்டுபிடித்திருக்கிறார்கள். இரண்டாயிரத்திலே இருபத்தி ரெண்டு சதவீதமாக இருந்த சோம்பேறிகள் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டிலே நாற்பத்தைந்து சதவீதமாக மாறியிருக்கிறார்கள் உலகம் முழுவதும். இன்னைக்கு எடுத்தா ஒருவேளை ஐம்பத்தஞ்சு சதவீதமாக இருக்கும். என்ன காரணம்? யாருமே கடினமாக உழைப்பதற்கு தயாராக இல்லை. ஏசி ரூம்ல உட்கார்ந்து டெஸ்க்ல உட்கார்ந்து வேலை பார்க்கணும்னு நினைக்கிறாங்க. அட கடைக்கு சாப்பிட போறானா அது கூட கிடையாது. ஸ்விக்கிலையும் ஜொமாட்டோலையும் ஆர்டர் பண்ணி வீட்டிலேயே வாங்கி சாப்பிடுறான்.
அப்படிப்பட்ட ஒரு சோம்பேறித்தனத்தை நாம் இன்றைக்கு வளர்த்துக் கொண்டிருக்கிறோம். இந்த சோம்பேறித்தனம் போக வேண்டும் என்று சொன்னால் காலையில முதல்ல நேரமே எந்திரிக்க வேண்டும். காலையில ஆறு மணிக்கு ஐந்தரை மணிக்கு எழுந்தால் இந்த சோம்பேறித்தனம் ஒளிந்துவிடும். ஆனால் பெற்றோர்கள் குழந்தைகளை எழுப்பக்கூடாது, பத்து மணி வரை தூங்குகிற குழந்தைகள் இருக்கிறார்கள். அப்ப சோம்பேறிகள் அதிகமாகாமல் என்ன செய்வார்கள்? ஆனா இதுவெல்லாம் இளைஞர்களை வளர்த்த வேண்டும் என்று சொன்னால் ஏதோ தெரியாத விஷயம் அல்ல. கைப்புண்ணுக்கு கண்ணாடி தேவையில்லை, எல்லோருக்குமே தெரியும். அதற்கு பிறகு பார்த்தீர்கள் என்று சொன்னால் இந்தியாவிலே நூத்தி நாற்பது கோடி மக்களிலே நாற்பது கோடி பேர் இளைஞர்கள். இந்திய ஜனத்தொகை நூத்தி நாற்பது கோடி. ஐரோப்பாவில் இருக்க நாற்பத்தி நாலு நாடுகளிலே மொத்த ஜனத்தொகை எழுபத்தி நாலு கோடி. இந்தியாவில் இருக்கிற மக்களுக்கு நாம் சேவை செய்தாலே ஐம்பது நாட்டு மக்களுக்கு சேவை செய்வது போல. அப்ப அதிகமாக இருக்கிற இளைஞர்கள் இந்தியாவில் இருக்கிறார்கள். குறிப்பாக தமிழகத்திலே படித்தவர்களை எடுத்துக்கொண்டால் கூட கடந்த காலங்களிலே நாற்பத்தி ரெண்டு புள்ளி ரெண்டு சதவீதமாக இருந்தது, இன்றைக்கு அறுபத்தஞ்சு புள்ளி ஏழு சதவீதமாக மாறி இருக்கிறது. படித்து விட்டு வேலை இல்லாதவர்கள் அந்த சதவீதம் இன்றைக்கு அதிகமாகிக் கொண்டே இருக்கிறது. இன்றைக்கு மது பழக்கம், மது பழக்க ஒழுக்கக்கேடுக்கான ஒரு முக்கியமான விஷயம். மது பழக்கத்தை குறைப்பதற்கு நாம் கவனம் செலுத்த வேண்டிய அந்த காலகட்டம் இது. விளையாட்டு எப்படி காலையில எந்திரிப்பது முக்கியமோ அதே போல விளையாட்டு முக்கியம். விளையாட்டு துறையிலே மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் மிக கவனம் செலுத்தி மிக சிறப்பாக செயலாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு கோவையிலே சர்வதேச தரத்திலே ஒரு கிரிக்கெட் மைதானம், இதெல்லாம் எதிர்பார்த்திருக்கவே முடியாது, அவ்வளவு அருமையான மைதானம். அதே நேரத்திலே ஒரு தொகுதிக்கு ஒரு மினி ஸ்டேடியம் இன்னும் கொஞ்சம் வேகமாக செய்தால் நன்றாக இருக்கும். இந்த நிதிநிலை அறிக்கையிலே ஒரு நூறு தொகுதிகளுக்கு அறிவித்தீர்கள் என்றால் எல்லோரும் மகிழ்ச்சி அடைவோம். ஆனால் அதையும் வேகமாக செய்ய வேண்டும் என்று அன்போடு உங்களை இந்த நேரத்தில் கேட்டுக்கொண்டு, இன்னும் இளைஞர்களுக்கு பாதிப்பு என்று சொன்னால் நீட், நீட் எவ்வளவு பெரிய பாதி. ஏன் தமிழ்நாட்டில் இருக்கிறவன் போய் ராஜஸ்தான்ல சேர்றோம், ஏன் தமிழ்நாட்டில் இருக்கிறவன் போய் பீகார்ல சேர்றோம்? அப்ப எங்கோ தப்பு நடக்குது அர்த்தம் தானே. அப்ப அந்த நீட் தேர்வை ஒழிக்க வேண்டும் என்று இளைஞர்களுக்காகத்தான். அதனால்தான் இந்த துறை அமைச்சர் அவர் அதை முன்னெடுத்து செய்து கொண்டிருக்கிறார். பாதிக்கப்படுவது இளைஞர்கள். ஒவ்வொரு தொகுதிக்கும் ஒரு ஐடிஐ கண்டிப்பாக வேண்டும். பிஇ படிச்சுட்டு லிப்ட் ஆபரேட்டரா இருக்கான், ஆனா ஐடிஐ படிச்சா வேலை கிடைக்கும்.
ஆனால் ஐடிஐ ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதிக்கும் ஒரு ஐடிஐ கண்டிப்பாக வேண்டும். அரசு வேலைகள் எழுபத்தி ஐயாயிரம் பேருக்கு வேலை வாய்ப்பு என்று மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அறிவித்திருக்கிறார். மிகப்பெரிய ஒரு அருமையான அறிவிப்பு. ஆனால் அரசாங்கம் மட்டுமே இதை செய்துவிட முடியாது. இன்றைக்கு விழிப்புணர்வு பிரச்சாரங்கள் அதிகமாக தேவைப்படுகிறது. விழிப்புணர்வு பிரச்சாரம் அதிகமாக தேவைப்படுகிறது என்று சொன்னால் குறைஞ்சபட்சம் ஒரு பத்து லட்சம் பேரையாவது படித்த இளைஞர்களை நாம் மாதம் ஒரு ஐயாயிரம் ரூபாய் சம்பளம் கொடுத்தாவது ஒரு பத்து லட்சம் இளைஞர்களை நாம் வேலைக்கு வைக்க வேண்டும். அந்த விழிப்புணர்வு பிரச்சாரம் மதுக்கு எதிராக இந்த விளையாட்டை ஊக்குவிக்கின்ற வகையிலே, ஒழுக்கமாக வளர்கின்ற வகையிலே விழிப்புணர்வு பிரச்சாரங்களை செய்வதற்கு நாம் அதை செய்ய வேண்டும் என்ற அந்த கோரிக்கையை வைக்கின்றேன். ஒன்னே ஒன்று, டெக்ஸ்டைல் ஜவுளித்துறையை பொறுத்தவரை பல ஆண்டுகளிலே இலவச வேட்டி சேலை பொங்கலுக்கு கொடுப்பது தாமதமாகின்றது என்பது ஒரு பிரச்சனையாக இருக்கின்றது. சென்ற ஆண்டு மிகச் சிறப்பாக செய்திருக்கிறீர்கள். காரணம் என்னவென்று சொன்னால் மே மாதத்திலேயே நூலுக்கு டெண்டர் விட்டீர்கள். அந்த ஆரம்ப கால பணிகள் தாமதமாவதுதான் இது தாமதமாவதற்கான காரணம். இந்த வருஷம் விட்டுட்டீங்களான்னு எனக்கு தெரியல, எனக்கு தெரிந்தவரை இன்னும் விடவில்லை என்று சொல்லுகிறார்கள். ஆனா இந்த நூலுக்கான டெண்டர் நூலுக்கான டெண்டர் அப்புறம்
மாண்புமிகு கைத்தறித்துறை அமைச்சர்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, இந்த வாட்டி பிஃபோராகவே முப்பத்தி ஓராவது டிசம்பர் என்ன சொல்ல போகிறேன், டிசம்பருக்குள்ளவே ரெவென்யூக்கு நாங்கள் சேர்த்துட்டோம். இது வரைக்கும் பதினாறு வருஷமா அது கிடையாது. ஆனால் அதே போல் இந்த வருஷம் அதுக்கு முன்னே இப்போ ஆரம்பிச்சாச்சு. கூடிய சீக்கிரத்தில் இந்த டெண்டர் வரும்.
விசைத்தறி எல்லாம் எடைக்கு விற்றுக் கொண்டிருக்கிறார்கள் என்பது உங்களுக்கு தெரியும். நம்ம தாமதமாக கொடுப்பதன் மூலமாக இருக்கிற விசைத்தறிகளிலே அதை தயாரிக்க முடியாது. அதனால வேகப்படுத்தி நீங்கள் தர வேண்டும். அதே போல விசைத்தறியை காப்பாற்றுவதற்கு நீங்கள் கண்டிப்பாக அரசாங்கத்தில் என்னெல்லாம் யூனிஃபார்ம் வாங்குறோமோ அத்தனையும் நீங்கள் விசைத்தறி மூலமாக வாங்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். மெட்ரோ ரயில் ஸ்டேஷன் சென்னையில கலர் கலரா அந்த விளம்பரத்துக்கு தகுந்த மாதிரி இருக்கு. உலகத்துல எந்த நாட்டிலையுமே அது கிடையாது. இதே ஒரே கலர்ல தான் இருக்கும். பார்த்தா மெட்ரோ ரயில் ஸ்டேஷன் தெரியும். அதை மனதில் கொள்ள வேண்டும். அப்புறம் பன்றி சுடுவதை பற்றி அறிவித்திருக்கின்றோம். அதை பன்றி வேட்டையாடுவதை பற்றி அறிவித்திருக்கிறோம் விவசாயிகளை பாதுகாப்பதற்கு. அதேபோல மதுரவாயல் துறைமுகம் சாலை என்பது போக்குவரத்து நெரிசலுக்கான சாலை அல்ல, அது பொருளாதார மேம்பாட்டுக்கான சாலை. இரண்டு அடுக்காக வரும் என்று சொல்லி இருந்தோம். கோயிலை பொறுத்த அளவுக்கு அந்த நிலத்தெல்லாம் ஏலம் விடுறாங்க. சில பேர் அதுல பயிர் வச்சிருக்காங்க. ஏலம் விட்டாலும் அந்த பயிரை எடுத்துக்கிறதுக்கு அனுமதிக்கணும். சேலம் நாமக்கல் பயன்பெறுகிற திருமணி முத்தாறு திட்டம் ஆய்வு செய்யப்படுவதற்கான அறிவிப்புகள் வந்தது.
திட்ட தயாரிப்பு அதற்கான அறிவிப்புகள் வந்தது. ஆனால் வெகு விரைவில் அதை செயல்படுத்தி கொடுக்க வேண்டும் என்று அன்போடு இந்த நேரத்தில் கேட்டுக்கொண்டு, அகழ்வாராய்ச்சியிலே பல்வேறு விஷயங்களை அமைச்சர்கள் அறிவித்திருக்கிறார்கள். ஆனால் ஈரோடு மாவட்டம் கொடுமணல் நாங்கள் கேட்டுக்கொண்டே இருக்கிறோம். ஆனால் கொடுமணலிலே அகழ்வாராய்ச்சியை துவங்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொண்டு பேரவை துணைத் தலைவருக்கும் அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மாண்புமிகு பொதுப்பணித்துறை அமைச்சர்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, மதுரவாயல் சாலை என்பது பில்லர் இருக்குதுன்னு நம்முடைய மாண்புமிகு உறுப்பினர் ereswaran அவர்கள் குறிப்பிட்டார்கள். ஏற்கனவே ஒரு முறைக்கு இருமுறை மாண்புமிகு ஒன்றிய அரசாங்கத்தினுடைய அமைச்சர் நிதின் கட்கரி அவர்களை சந்தித்து பல நேரங்களில் அதையெல்லாம் வலியுறுத்தின அடிப்படையில் தான் அது சுமார் ஐயாயிரத்தி எழுநூறு கோடி ரூபாய்க்கு டெண்டர்லாம் கோரப்பட்டு இந்த பணிகள்லாம் ஒப்பந்தம்லாம் போடப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் தான் ஒன்றிய அரசாங்கம் ஒரு கடிதம் மாநில அரசாங்கத்துக்கு எழுதியது. இந்த ஜிஎஸ்டி வரியை நீங்கள் விலக்கிக் கொள்ள வேண்டும், அதே நேரத்தில் இந்த பாலம் மேம்பட்ட பாலத்தை சாலை அமைப்பதற்கு முழு ஒத்துழைப்பு மாநில அரசாங்கம் தர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டதுக்கு இணங்க, ஜிஎஸ்டி என்பது நாங்கள் தவிர்க்க முடியாது. ஏன்னா ஜிஎஸ்டி வந்து வசூல் பண்ணதே ஒன்றிய அரசாங்கம் தான், அது நீங்கள் தான் முடிவு செய்ய வேண்டும். மாநில அரசாங்கத்தை பொறுத்தளவுக்கு என்னென்ன உதவிகள்லாம் செய்ய முடியும் அதெல்லாம் செய்கிறோம் என்று ரெண்டு மூணு கேட்டகரி கேட்டார்கள். அதெல்லாம் ஒப்பந்தம் போடுகிற அந்த அடிப்படையில் அதனுடைய நிதின் கட்கரிக்கு அடுத்த நிலையிலே இருக்கிற அமைச்சர் அவர்கள் சிங் அவர்கள் இதே கோட்டைக்கு வந்து முதலமைச்சர் அவர்கள் முன்னாலேயே ஒன்றிய அரசாங்கத்திற்கு மாநில அரசாங்கம் இந்த மேம்பட்ட பாலம் அமைப்பதற்கு என்னென்னலாம் நாங்கள் உதவி செய்ய முடியும் என்று ஒரு அக்ரிமெண்ட்டே போடப்பட்டு இப்போ அந்த பணிகள் நிலையில் இருக்கிறது. விரைவிலேயே மாநில அரசாங்க ஒத்துழைப்போடு அந்த ஒன்றிய அரசாங்கம் அந்த மேம்பட்ட பாலையை நிறைவு செய்யும்.
மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு K M D K live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.